ஹலோ வியூவர்ஸ், நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இந்த வயசுல எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்தாலோ இல்லை ஏதாவது வேலை சொன்னாலோ கை காலெல்லாம் வலிக்குது, டயர்டாக இருக்குன்னு உட்காந்துக்கிறோம். அதுக்கெல்லாம் இது தாங்க காரணம். அவங்களோட அன்றாட சமையலில் இந்த மாதிரி கீரையெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் நமக்கு இந்த கீரையை பற்றியெல்லாம் தெரியறது இல்லைங்க. அப்படி என்ன கீரையை பற்றி சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க? முடக்கத்தான் கீரைங்க. முடக்குவாதம், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த கீரை சரி பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சளி இருமல் பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட இந்த கீரை உதவுதுன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வர வலியை கூட குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீரை பெரும்பாலும் வேலி ஓரங்களில் தாங்க இருக்கும். இந்த கீரையோட அமைப்பு இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதில் குட்டி குட்டியாக காய் இருக்கும். அதிலிருந்து விதையை கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த விதையை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் கூட செடி வளர்த்தலாங்க. இந்த கீரையை கொஞ்சமாக பறித்து கழுவி இதோட சின்ன வெங்காயம் சீரகம் சேர்த்து வதக்கி இதை நல்லா அரைச்சிட்டு இதோட மாவு கலந்து தோசையாக கூட சுட்டு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி இந்த கீரையை வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துகிட்டு வரதுனால கை கால் வலி, மூட்டு வலி இது எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுதுங்க. இந்த கீரையை பற்றி பெனிஃபிட்ஸ் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.